கங்கணபதயே நம. ஸ்ரீ குருப்யோ நம. தரையின் மானுடராசையினால் மடல் எழுதும் மாலருள் மாதர்கள் தோதக சரசர் மாமலரோதியினால் இரு கொங்கையாலும். தரையின் மானுடராசையினால் மடல் எழுதும் மாலருள் மாதர்கள் தோதக சரசர் மாமலரோதியினால் இரு கொங்கையாலும். தளர்மின் நேரிடையால் உடையால் நடை அழகினால் மொழியால் விழியால் மருள் சவலையினாய் அடியேன் மிக வாடி மயங்கலாமோ. பறவை யானமை ஞானிகள் மோனிகள் அணுகவொனாவகை நீடுமிராசிய பவன பூரக ஏகிகமாகிய விந்துநாதம். பகர ஒணாதது சேர ஒணாதது நினைய ஒணாதது ஆனதயாபர பதியது ஆன சமாதி மனோலயம் வந்து தாராய். சிறை வீடாத நிசாசர சேனைகள் மடிய நீல கலாபமதேறிய திரள் வினோத சமேளதயாபர அம்புராசி. திரைகள் போலலை மோதிய சீதள குடக காவிரி நீழலை சூடிய திரிசீராமலை மேல் உரை வீர குறிஞ்சி வாழும் மறவர் நாயக ஆதி விநாயகர் இளைய நாயக காவிரி நாயக வடிவின் நாயக ஆணை தன் நாயக எங்கள் மானின் மகிழும் நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயக நார்குரு நாயக வடிவதாமலையாவையும் மேவிய தம்பிரானே. மகிழும் நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயக நார்குரு நாயக வடிவதாமலையாவையும் மேவிய தம்பிரானே. பகர ஒணாதது சேர ஒணாதது நினைய ஒணாதது ஆனதயா பரபதியது ஆன சமாதி மனோலயம் வந்து தாராய். மகிழும் நாயக தேவர்கள் நாயக கௌரி நாயக நார்குரு நாயக வடிவதாமலையாவையும் மேவிய தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத ஆனந்த பராபரனுக்கு அரகரோகரா.